பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா. அம்மா பஅது, ஃபகத் கால அல்லாஹு ஜல்ல வஅலா ஃபீ கிதாபிஹில் அஸீஸ் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மா யவத்து அல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாபி வலல் முஷ்ரிகீன அன் யுனஸ்ஸல அலைக்கும் மின் கைரின் மின் ரப்பிக்கும் வல்லாஹு யக்தஸ்ஸு பிரஹ்மதிஹி மன் யஷா வல்லாஹு துல் ஃபضலில் அஸீம். ஸதகல்லாஹு மௌலானல் அஸீம். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் ஸஃபவத்துத் தஃபாஸீர் என்ற கிதாபின் மூலமாக நாம் குர்ஆனுடைய ஆயத்துக்கள், சூரத்துல் பக்ராவுடைய விளக்கங்களை நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லா, அந்த வரிசையிலே இதுவரைக்கும் நூற்றி மூன்று ஆயத்துக்களை முடித்து நூற்றி நாலாவது ஆயத், அதாவது யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூலு ராயினா என்ற ஆயத்தை தொடங்கி இன்னல்லாஹ பிமா தஅமலூன பஸீர் என்று முடியக்கூடிய நூற்றி பத்தாவது ஆயத்து வரைக்கும் உள்ள விஷயத்தை அடைகிறோம். இதில் நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆயத்து என்னவென்றால், மா யவத்துல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாபி வலல் முஷ்ரிகீன். மா யவத்துல்லதீன விரும்ப மாட்டார்கள், அல்லதீன எவர்கள், கஃபரு நிராகரித்தவர்கள், மின் அஹ்லில் கிதாப் வேதவாசிகளிலிருந்து எவர்கள் நிராகரித்து விட்டார்களோ அவர்களும் சரி, வலல் முஷ்ரிகீன் இன்னும் இணை வைக்கக்கூடியவர்களும் சரி, உங்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நல்ல விஷயங்கள், பொதுவாக ஹைர்கள், நலவுகள் இறங்குவதை விரும்பவே மாட்டார். ஆனால் அல்லாஹு தாலா கிருபையுள்ளவன், அருளுள்ளவன், யாருக்கு எதை கொடுக்க வேண்டும் என்பது அவனுக்கு தெரியும். அந்த அடிப்படையிலே அவன் கொடுத்து விடுவான். சரி, இப்போ இந்த ஆயத் சம்பந்தமாகத்தான் பொதுவா இந்த ஆயத்துடைய தொடர்கள் தான் சென்று கொண்டிருக்கிறது. பாடம் நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதுக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? விளக்கம், அதாவது தீயவர்களை எதிலும் பின்பற்றாதீர்கள். Don't follow, அதாவது நீங்கள் பின்பற்றாதீர்கள். யாரை? கெட்டவர்களை, தீயவர்களை நீங்கள் பின்பற்றாதீர்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். பொதுவா பின்பற்றுவதிலும் பழகுவதிலும் சரி, கூட்டு வைப்பதிலும் நல்லோர்களோடு இருப்பதுதான் மிகச் சிறந்தது. யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ வகூனு மஅஸ் சாதிகீன். வகூனு மஅஸ் சாதிகீன், உண்மையாளர்களோடு இருங்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான்.
அன்அம்த அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாய் வஸ்ஸாலிஹீன். அல்லாஹ்ட்ட கேட்கிறோம்ல, இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன். பின்பற்ற தகுதியானவர்கள் யார்? மூன்று விதமாக அங்கே பிரிக்கப்படுது. ஒன்று, நீ அருள் புரிந்தவர்கள், அவர்கள் நபியீன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், சித்திகீன்கள், நாதாக்கள் எல்லோரும் அதில் அடங்குவார்கள். இது ஒரு வகையான பாதை. இரண்டாவது, உன்னுடைய கோபத்திற்கு ஆளானவர்கள் யூதர்கள். மூன்றாவது, வழிகெட்டவர்கள், அதாவது அல்லாஹ் நீ கொடுத்த அந்த சட்டங்களை அந்த கட்டளைகளை விளங்காது தானாக ஒன்றை எடுத்துக்கொண்டு அதையும் சரியாக பின்பற்றாது அரைகுறையாக நடந்தவர்கள். அப்ப அவர்கள் வழிகேடர்கள், இவர்கள் உன் கோபத்திற்கு ஆளானவர்கள். இவர்களுடைய பாதையெல்லாம் விட்டு எங்களை பாதுகாத்து அன்அம்த அலைஹிம், நீ எவர்கள் மீது நியாமத்துகளை பொழிந்தாயோ அப்படிப்பட்டவருடைய பாதையிலே நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. பின்பற்றுவதற்கு தகுதியானவர்களைத்தான் பின்பற்ற வேண்டும். தீயவர்களை பின்பற்றினால் அதை கொண்டு நாம் வழிகேட்டிலே விழ வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும். அல்லாஹ் அப்படிப்பட்ட நிலைகளை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. இப்ப எந்த அளவிற்கு நட்புடைய விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது சொன்னார்கள், நீங்கள் ஒரு கஸ்தூரி விற்பவனோடு நட்பு கொண்டால் குறைந்தபட்சம் அதை நீங்கள் வாங்காவிடிலும் அவர் உங்களுக்கு தராவிடிலும் அதனுடைய மனம் என்பது உங்களை ஒட்டி கொள்ளும் என்பதாக சொன்னார். அதே நேரத்தில் ஒரு கொள்ளுப்பற்றை கொள்ளன் அவனோடு பழகம் வைக்கும் போது ஒன்று அவன் அதனுடைய பொறி நமக்கு படுதோ படலையோ, அவன் அடிக்கும்போது அங்கே உட்கார்ந்திருந்தால் அதனுடைய பொறிகள் நம்முடைய ஆடையில் பட வாய்ப்பு இருக்கிறது. அவ்வாறு படாவிட்டாலும் நீங்கள் அங்கிருந்து எழுந்து சென்றவுடன் அந்த புகை வாடை உங்கள் மேனியிலும் உங்கள் ஆடையிலும் கண்டிப்பாக ஒட்டி கொள்ளும். தீயவர்களை பின்பற்றினால் அதனுடைய கேடு நமக்கு வந்து சேர்ந்துவிடும். அதைத்தான் இங்கு அல்லாஹ் சொல்லுகிறான், தீயவர்களை பின்பற்றாதீர்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூனு கல்லதீன ஆதவ் மூசா ஃபபர்ரஅஹுல்லாஹு மிம்மா காலு வகான இன்தல்லாஹி வஜீஹா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவனுடைய விஷயத்தை சொல்லும்போது, ஈமான் கொண்டவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நோவினை கொடுத்தவர்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் கூறுவதை பார்க்கிறோம். அப்ப நல்லோர்களை பின்பற்றியதுதான் வெற்றி இருக்கிறது. தீயவர்களை பின்பற்றுவதை விட்டு நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும். அது சம்பந்தமான விஷயங்களைத்தான் இங்கு நாம் காணப்போகிறோம். வாருங்கள், பாடத்திற்கு சொல்லலாம், பாடத்திற்கு செல்லலாம் இன்ஷா அல்லாஹ். அங்கு நாம் கா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தகூலு ராஇனா வகூலு ன்துர்னா வஸ்மஉ வலில் காஃபிரீன அஸாபுன் அலீம். மா யவத்துல்லதீன கஃபரு, ஓ ஈமான் கொண்டோர்களே, நீங்கள் ராயினா என்பதாக சொல்லாதீர்கள், மாறாக எங்களை பாருங்கள். வகூலுன் துர்னா என்பதாக சொல்லுங்கள். வஸ்மஉ இன்னும் செவிதாழ்த்துங்கள், வழிபட்டு நடங்கள். ஒலில் காஃபிரீன அதாபுன் அலீம், நிச்சயமாக காஃபிர்களுக்கு, நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு அதாபே அலீம் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ இந்த ஆயத் நம்ம மேலே வந்து ஒரு சபபு நுசூல் சொன்னோம். அது எதற்காக வேண்டி என்றால், மா நன்சஹ் மின் ஆயத்தின் அவு நுன்சிஹா நஅதி பி கைரின் மின்ஹா அவு மிஸ்லிஹா அலம் தஅலம் அலம் தஅலம் அன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர் என்பதற்குரிய சபபு நுசூலை இறங்கிய காரணத்தை நாம் அங்கு சொன்னோம். அது என்னென்ன விஷயங்கள் மாற்றப்பட்டன இது பற்றிய அந்த ஆயத்துகள் வரும்பொழுது நாம் அதை விளக்கமாக சொல்லுவோம். இங்கு இந்த ஆயத்தை ஓதினோம், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூலு ராயினா. இதற்குரிய சபபு நுசூல் என்ன என்பது லேசாக பார்ப்போம். என்னன்னு சொன்னா, முஸ்லீம்கள் பொதுவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து ராயினா என்பதாக சொல்லுவாங்க. ராயினா என்பது அல் முராஆத் என்பதிலிருந்து வந்தது. முராஆத்னா கவனித்தல், கவனித்தல். சரி, அப்போ அர் ஐனா சம்அக, உங்களுடைய காதை கொண்டு எங்களுடைய பேச்சை கவனியுங்கள். அர் ஐனா சம்அக, உங்கள் காதின் மூலம் எங்கள் பேச்சை நீங்கள் கொஞ்சம் கவனியுங்கள் என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறார்கள். ஐ ஃபர்ரிக் சம்அக லி கலாமினா, உங்களுடைய காதை ஃபாரிக் செய்யுங்களா என்ன அர்த்தம்? காலியாக்குங்க, மற்ற விஷயத்தை கேட்காதீங்க, நாங்கள் சொல்றதை கேளுங்க யார சொல்லலாம். அப்போ அர் ஆ இலஷை, ஒரு வஸ்துவின் பக்கம் அர் ஆனா ரஆஹு, அதை பார்த்தான், கவனித்தான். ராஹு ஐ அஸ்கா இலைஹி, அதன் பக்கம் தன்னுடைய காதை செவியை தாழ்த்தினான் என்பதாக சொல்லுவாங்க. அப்ப இந்த வார்த்தை இருக்குதே, இது யூதர்களுடைய அந்த லோகத்துல ஒரு கெட்ட வார்த்தை, அறிவுறுக்கத்தக்க வார்த்தையா இருந்துச்சு. அப்ப அந்த வார்த்தைக்கு அவங்கள்ட்ட ஒரு அர்த்தம் சொல்லும்போது இஸ்மா லா சமயத்த, அதாவது எத்தனை தடவை கேட்டாலும் சரி, இங்கே எங்க சொல்றதை கேளுங்க, நீங்க கேட்கல இன்னும் என்பதாக அவங்கள்ட்ட சொல்றது. மரியாதை கெட்டத்தனமா, நான் சொல்றதை கேட்க மாட்டீங்க, ஒழுங்கா கேளுங்க அப்படின்னு அர்த்தம். நான் சொல்றத கேட்காம பேசாம இருக்கீங்க, கேளுங்க அப்படின்னு மிரட்டல் துணி. இதான் என்னது அதுக்குரிய அர்த்தம் என்பதாக சொல்லப்படும். அப்ப அவர்கள் என்ன செய்யறாங்க, இந்த வார்த்தையை கேட்டுட்டு ருஊனத் என்று வரக்கூடிய அதுல இருந்து ராயினா என்று கூறுகிறான். அந்த ராயினாக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா மடம், மடமை என்பதாக அர்த்தம். ஓ அஹ்மகே அப்படிங்கிற அர்த்தம் இது. சரி, இப்போ ராயினாங்கிற வார்த்தைக்கு அந்த அஹ்மக்குங்கிற மானா வருது. அப்போ இந்த விஷயத்தை யகூதிகள் என்ன செய்றாங்க, முஸ்லீம்கள்ட்ட இருந்து கேட்ட உடனே அவங்களுக்கு மத்தியில் சொல்லிக்கிறாங்க, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ரகசியமாக நம்ம என்ன செய்வோம், இப்படி தொடர்புபடுத்துவோம். ஆனால் என்னது இப்படி கொஞ்சம் பகிரங்கமாக என்னது சொல்லுவோம், மாறாத மாதிரி, ஏதாவது அவங்களுக்கு புரியாத மாதிரி நம்ம சொல்லுவோம் என்பதாக சொல்லிட்டு ராயினா யா முஹம்மத் என்பதாக சொல்லிட்டு அவங்களுக்கு மத்தியில் சிரிச்சு கொண்டாங்க. அவங்களுக்கு மத்தியில் என்ன செஞ்சாங்க, இவங்க சொல்கிற ராயினா இருந்து ராயினால இருந்து மடமைத்தனம் என்பதாக சொல்லப்படும். ராயினா யா முஹம்மத், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த ஷானை, அவங்களுடைய அந்த கண்ணியத்தை கேவலப்படுத்தும் வண்ணமாக இந்த வார்த்தையை யூதர்கள் புழங்குகிறார்கள், பயன்படுத்துகிறார்கள். அப்போ அவங்களுக்கு மத்தியில் சிரிச்சு கொள்றாங்க. இதை கேட்ட அதில் சாதுபின் முஆத், சாதுபின் முஆதுங்கிறது அன்சாரிகளுடைய தலைவர், ஒரு கூட்டம், அவசரத்தில் ஒரு கூட்டத்தின் தலைவர். இவருக்கு அவங்களுடைய மொழி நல்லா தெரியும். ஏன்னு சொன்னால் இந்த கந்தக் யுத்தம் முடிந்த உடனே என்ன செய்யப்பட்டுச்சு, அதில் சாதுன் முஆதை வந்து அவங்க தலைவர்னு சொல்லுவாங்க, எங்களுடைய செய்யுதுனா எங்களுடைய தலைவர் என்பதாக அவங்க சொல்லுவாங்க. அப்போ சாதுபின் முஆத் ரதியல்லானவங்க அவங்க சொல்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க கூப்பிடுற விதம், அவங்க சொல்ல வர நாட் அந்த தொனி இருக்குத, இவங்க நபி எங்களுக்கு வந்து கேளுங்க என்பதாக சொல்லலை, வேற மாதிரி பேசுறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சோன்னு யகுதிகள்கிட்ட சொன்னாங்க, ஒழுங்கா மரியாதையா பேசுங்க, ஒழுங்கா மரியாதையா நபியை கண்ணியம் கொடுத்து பேசுங்க. இனிமேல் உங்களில் யாரையாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேவலப்படுத்துற மாதிரி, கண்ணியத்திற்கு இழுக்கு ஏற்படுத்துற மாதிரி பேசுனீங்கன்னா லஅத்ரிபன்ன உனுகஹு, அவருடைய கழுத்தை வெட்டிடுவேன்னு சொல்லலாம். அப்போ அவங்க கேட்குறாங்க, லஸ்தும் த அவலஸ்தும் தகூலூனா, நாங்களா முதல்ல சொன்னோம், ராயினான்னு நாங்களா சொன்னோம், நீங்கள் தான் சொன்னீங்க, நீங்கள் சொல்கிற பார்த்தா நாங்களே சொன்னோம், நீங்கள் தான் முதல்ல என்ன செஞ்சீங்க, அந்த வார்த்தையை சொன்னீங்க, அதை பார்த்தா நாங்கள் சொன்னோம் என்று சொன்ன உடனே அப்போ அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வைக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா தகூலு ராயினா, ராயினா என்பதாக சொல்லாதீர்கள், வகூல் உந்துர்னா, உந்துர்னா என்பதாக சொல்லுங்க.
குர்ஆன்ல வந்து உந்துரூனா உந்துரூனா நக்தபிஸ் மின் நூரிக்கும் சூரத்துல் ஹதீதுல. அப்போ இந்த இடத்துல உந்துருனா என்ன என்னது, நாங்கள் சொல்றதை பாருங்க, எங்களை வந்து கவனிங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த ஆயத்தை அல்லாஹ் என்ன செய்யலாம், இறக்கி வைக்கிறத பார்த்து இப்படி இவங்க சொன்ன உடனே அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்கி வச்சாங்க. இவங்க என்ன செய்றாங்க, இப்படி சொல்றாங்க என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்தை இறக்கி வைக்கிறான். நீங்க என்ன செய்யுங்க மோமின்களே, நீங்களும் என்ன செய்யாதீங்க, இந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்தாதீங்க, இந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்தாதீங்க என்பதாக சொல்லப்படுது. சரி, ஏன்னா யூதர்களுடைய பத்தி பழக்கத்தை அல்லாஹ் சொல்லும்போது அவங்க எப்படி சொல்லுவாங்க, மினல்லதீன ஹாது யுஹர்ரிஃபூனல் கலிம அம் மவாதிஇஹி வயகூலுன சமிஅனா வ அஸைனா வஸ்மா கைர முஸ்மஇன் வராஇனன் லய்யம் பிஅல்சினதிஹிம் வதஅனன் ஃபித்தீன் வலவ் அன்னஹும் காலு சமிஅனா வ அத்தஅனா வஸ்மஅ வன்துர்னா லகான கைரன் லஹும் வஅக்வம் வலாக்கின் லஅனஹுமுல்லாஹு பிகுஃப்ரிஹிம் ஃபலா யுமினூன இல்லா கலீலா. அப்போ இந்த விஷயத்துல நிறைய ஹதீஸ்கள் வந்திருக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். உதாரணமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து என்ன செய்வாங்க, சலாம் சொல்லும்போது அஸ்ஸாமு அலைக்கும், அஸ்ஸாம்னா மரணம் என்பதாக அர்த்தம். அப்போ உங்களுக்கு மரணம் வரட்டுமாக என்பதாக சொல்லுவாங்க. அப்போ இந்த விஷயத்துல ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூட கோபம் பட்டு சப்தம் போட்டதாக சொல்லப்படுது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் சொன்ன பதில நீ கவனிக்கவில்லையா? யார் சொல்ல என்ன சொன்னீங்க? வ அலைக்கும், உங்கள் மீது உண்டாகட்டுமாக. அப்போ நீங்க எதை எனக்கு நினைக்கிறீங்களோ அதை உங்கள் மீது உண்டாகட்டுமா என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் கொடுத்ததை நம்ம பார்க்கணும். நபி அவர்கள் பதில் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பார்க்கணும். சரி, அப்போ அந்த மாதிரி இந்த அடிப்படையில் தான் என்ன செய்யப்பட்டு அவங்களுக்கு இந்த வார்த்தை இறங்கு, இந்த ஆயத்தை இறங்குச்சு. அப்போ யூதர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வார்த்தைகளை மாத்துறது ரொம்ப கில்லாடி. ஹித்தத்துன்னு சொன்னதுக்கு ஹின்தத்துன்னு சொன்னாங்களோ அல்லவா, அந்த மாதிரி வயது கொள்ளது காது, அதாவது அந்த ஊருக்குள் நுழையும் போது ஹித்தத்துன் மன்னித்து விடுங்கள் என்று சொல்ல சொன்னால் ஹின்தத்துன் கோதுமை என்பதாக சொல்லிக்கொண்டு நுழைந்தவர்கள். அதனால அவர்களிடம் அந்த திரித்தல் என்பது, வார்த்தைகளில் மாற்று மாற்றுதல் என்பது, அபவங்கிறத அத்தவ் என்பதாக சொன்னாங்க. இதுபோல் பல விஷயங்கள் அவர் என்ன செஞ்சாங்க, கையாளர்கள் பண்ணியிருக்கிறார்கள். அவங்களுடைய செயல்பாடுகள் என்பது. அப்போ அல்லாஹ் தான் இந்த ஆயத்தில் இறக்கி வைக்கிறான். நீங்களும் இந்த மாதிரி வார்த்தையை சொல்லாதீங்க, ஏன்னா சந்தேகம் கிளப்பக்கூடிய, அதாவது சுபத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லாதீங்க என்பதாக அல்லாஹ் தஆலா கட்டளையிடுறான். அல்லாஹ் என்ன செய்றான், கட்டளையிடுறதை நம்ம பார்க்கணும். சரி, அத் தஃசீர் விரிவுரை விளக்கம் பாருங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, ஹாதா நிதாஉ மினல்லாஹி ஜல்ல ஷஅனுஹு, இது ஒரு அழைப்பாக இருக்கிறது. நிதாங்கிறது அழைப்பு, இது ஒரு அறைகூவல் அழைப்பு. மினல்லா அல்லாவின் புறத்திலிருந்து, ஜல்ல ஷஅனுஹு சங்கை உயர்ந்த அல்லாவின் புறத்திலிருந்து ஒரு அழைப்பாக இருக்கிறது. லில் முஃமினீன் யாருக்கு? முஃமின்களுக்கு. யுஹாத்திபுஹும் ஃபீஹி ஃபயகூலு, அதில் அவர்கள் அல்லாஹ் அவர்களை முன்னோக்கி சொல்கிறான். ஃபயகூல் என்ன சொல்றான்? லா தகூலு ராயினா, லா தகூலு ராயினா அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் ராயினா என்ற வார்த்தையை சொல்லாதீர்கள். ஐ ராகப்னா வ அம்ஹில்னா, நீங்கள் என்ன செய்யுங்க? எங்களை ராகப்னானா எங்களுக்கு எங்களை கூர்ந்து கவனியுங்கள். வ அம்ஹில்னா எங்களுக்கு நேரம் கொடுங்க. அம்ஹில்ஹும் ருவைதா எங்களுக்கு தவணை கொஞ்சம் காலம் கொடுங்க. ஹத்தா எதுவரை என்றால் நத்த மக்கனு நாங்கள் சாத்தியப்படுத்திக் கொள்கிறோம். மின் ஹிஃப்லி மா துல்கீஹி அலைனா எங்கள் மீது நீங்கள் எந்த ஒன்றை சொல்கிறீர்களோ, எது விஷயமாக நீங்கள் போடுகின்றீர்களோ அதை மனனம் செய்து மனனம் செய்யும் அளவிற்கு எங்களுடைய அந்த விஷயத்தில் என்ன செய்யணும், அது லேசாக அமையணும். நீங்கள் சொல்றது நபியை பார்த்து சொல்றாங்க, நீங்கள் சொல்ற விஷயங்கள் எங்களுக்கு மண்டையில் இறங்கணும், அதை நாங்கள் பின்பற்றணும், செயல்படுத்துகிற அளவுக்கு என்ன செய்யுங்க, நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, மெதுவாக பேசுங்க, படபடன்னு பேசாதீங்க, மொத்தமாக பேசுறாதீங்க, இது போன்று எங்களுக்கு டைம் கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஏற்பாடு செய்யுங்கள் என்பதாக சொல்றாங்க. சரி, வக்கூலுன் துர்னா, இப்போ அல்லாஹ் சொன்னா வக்கூலு சொல்லுங்கள், உந்துருனா எங்களை என்ன செய்யுங்க பாருங்கள். ஐ அதாவது இன் தளர்னா, இன் தளர என் இன் ததிர்னா எங்களுக்கு எதிர்பாருங்கள். வர்த்தகப்னா, இன் தளர்னா வர்த்தகப்னா எங்களுக்கு எதிர்பாருங்கள், எங்களுக்கு என்ன செய்யுங்க நீங்கள் இருத்தகப்னா எங்களை என்ன செய்யுங்க கொஞ்சம் உற்று கவனித்துக் கொள்ளுங்கள். வஸ்மஉ ஐ அத்தீஉ அவாமிர் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு வழிபடுங்கள். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அத்தீஉ அவாமிர் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு என்ன செய்யுங்க வழிபடுங்கள். வலா தக்கூனு கல் யஹூத்.
அப்போ இன்ததர்னா ஒருத்தகம் அஸ்மஉ அத்தீஉல் அவாமிர் அல்லாஹ், அஸ்மஉங்கிறது அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு நீங்கள் வழிபடுங்கள். வலா தக்கூனுக்கல் யஹூத், யூதர்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். யூதர்கள் பல விஷயங்கள் செஞ்சாங்க. சொல்ல வலா தக்கூனு கல்லதீன ஆதவ் மூசா ஃபபர் யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்கூனு கல்லதீன ஆதவ் மூசா ஃபபர்ரஅஹுல்லாஹு மிம்மா காலு வகான இன்தல்லாஹி வஜீஹா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நோவினை கொடுத்தவர்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். பல இடங்கள் அல்லாஹ் அந்த மாதிரி சொல்றான். அதாவது யூதர்களை போன்று நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, ஆகிவிடாது. ஏன்னா யார் யாரை போல் ஆகிறாங்களோ, மன் தஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும், அவங்களை ஒப்பானவங்க என்னது? ஏன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வழியை கட்டுப்படுறது தான் வெற்றி இருக்கு. அத்தியுல்லாஹ வர் ரசூல் வலா தனாஸஉ ஃபதஃப்ஷலு ஃபதத்ஹப ரீஹுக்கும் வஸ்பிரு இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். அப்போ காலு சமயனா வாசைனா, அவங்க என்ன சொல்றாங்க? நாங்கள் கேட்டோம் மாறு செய்து விட்டோம், கேட்டோம் மாறு செய்துட்டோம் என்பதாக சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் கியாமத்திற்கு மத்தியில் அனுப்பப்பட்டிருக்கின்றேன், வாளை கொண்டு அனுப்பப்பட்டிருக்கின்றேன். எந்த அளவுன்னா அல்லாஹ்வை மட்டும் வணங்கப்பட வேண்டும், அவனுக்கு இணை வைக்கப்படக்கூடாது. மேலும் என்னுடைய உணவை அல்லாஹு தாலா என்னுடைய ஈட்டி நிழலுக்கு கீழே, ஈட்டி முனையின் நிழலில் வைத்திருக்கிறான் என்பதாக சொல்லிட்டு சொன்னாங்க. இழிவும் கேவலமும் இழிவும் கேவலமும் எனக்கு மாறு செய்தவர்களுக்கு தான் சாரும். அப்போ எனக்கு வழிபடலைன்னு சொன்னால் அவங்களுக்கு என்னதான் வரும்? இழிவும் கேவலமும் தான் வரும் என்பதாக சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, யார் ஒரு கூட்டத்திற்கு ஒப்பாக செய்கின்றார்களோ, ஏன்னா அவங்க சொல்ற மாதிரி நம்ம சொல்லணும்னு சொல்லி சொன்னால் இப்படி செய்கிறவங்களுக்கு அவர்களும் அவர்களை சார்ந்தவர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்போ அதனால அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு வழிபடணும். அல்லாஹு தஆலா எதை சொல்கிறானோ அதை புரிந்து கொண்டு என்ன செய்யறது, அல்லாஹ் எதை சொல்றானோ அதை மட்டும் செய்யணும். சரி, அதான் சொல்ல வராங்க. வலா தக்கூனு கல் யஹூதி ஹைசு காலு சமயனா வாசைனா, நாங்கள் கேட்டோம் மாறு செய்து விட்டோம் என்று யூதர்கள் சொன்னதை போல் நீங்கள் சொல்லாதீங்க. மாறாக சஹாபாக்கள் சொன்னார்கள் அல்லவா, சமயனா வ அத்தாயனா என்பதாக அதே போல் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். ஒரு சஹாபாக்களுடைய வார்த்தைகளை பின்பற்றணும். நம்ம சொல்றதே அதுதான். இவர்கள் செய்கிற மாதிரி நானும் செய்கிறேன்னு செய்யக்கூடாது. அவர்கள் செய்கிறாங்க என்பதற்காக வேண்டி நானும் அதே தப்பை செய்யக்கூடாது. மாறாக பின்பற்றுவதற்கு என்பதை நல்லவர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும், கெட்டவர்கள் அல்ல. இப்போ அதான் சொல்லுவாங்க, காலு சமீனா வ அசைனா. நான் சஹாபாக்கள் இருந்தாங்க சமயனா வ அத்தாயனா என்பதாக சொன்னாங்க. இந்த அசைனாங்கிற வார்த்தை சஹாபாக்கள்கிட்ட அத்தாயனா வழிபட்டும் என்பதாக வந்துச்சு. வலில் காஃபிரின அதாபுன் அலீம், காஃபிர்களுக்கு என்ன இருக்கு? கடுமையான வேதனை தான் இருக்கிறது.
நோவினை தரக்கூடிய வேதனை தான் இருக்கிறது. ஐ ஒலில் யஹூத், யஹூதிகளுக்கு அல்லதீன எப்படிப்பட்டவங்க, நாலு மினர் ரசூலி வசப்பூஹு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து பெற்றார்கள், வசப்பூஹு இன்னும் அவர்களை திட்டினார்கள். அப்போ அந்த யூதர்களுக்கு சொல்றாங்க, யஹூது யூதர்களுக்கு அல்லதீன எப்படிப்பட்டவங்க, நாலு மினர் ரசூலி வசப்பூஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து இருந்தாங்க பெற்றுக்கொண்டாலும் அந்த இடத்துல என்னது கோவப்பட்டாங்க, நபிட்ட இருந்து என்ன செஞ்சாங்க, பல விஷயங்களை அதாவது நோவினே கொடுத்தாருன்னு சொல்லலாம். ஏன்னா அல்லாஹ்வுக்கும் அவருடைய ரசூலுக்கும் நோவினை கொடுத்தால் அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது. ஏன்னா அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் வந்து நே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரசூல்மார்களுக்கு வழி மலக்குமார்களாக இருக்காங்க, அவங்க பாதுகாப்புக்கு வருவாங்க. அல்லாஹ் சொல்றான்ல, மைஷாக்கிக்கு ரசூலை, யார் என்னது ரசூல்மார்களுக்கு நோவினை கொடுப்பாங்களோ அவங்களுக்கு என்ன இருக்கு, தண்டனை இருக்குன்னு சொல்றோம். அப்போ இந்த யூதர்கள் என்ன செஞ்சாங்க, ரசூல்மார்களுக்கு ரசூல்மார்களை பகைத்து கொண்டார்கள், இன்னும் அவர்களை திட்டினார்கள். அதாபுன் அலீமுன் மூஜிஉன், அப்போ நோவினை தரக்கூடிய கடுமையான வேதனை கொண்ட வேதனை அவர்களுக்கு இருக்கிறது, அவர்களுக்கும் இருக்கிறது. அப்ப இந்த இடத்துல அதாபுன் அலீம்ங்கிறது கொண்ட நோ நோக்கம் என்ன, அதாவது யூதர்களுக்கு என்னது ரசூல்மார்களை திட்டுவது, அவங்கள்ட்ட என்னது அவங்கள கோவப்படுத்துறது, அவங்கள்ட்ட இருந்து கோபத்தை பெற்றுக்கொள்றது. நாலு ரசூல்னா ரசூல் ரசூலிடமிருந்து பெறுகிறார்கள், இன்னும் அவர்களை திட்டுகிறார்கள். அதாபுன் அலீம், அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது. மூஜிஉன் அதாவது நோவினை தரக்கூடிய கஷ்டத்தை தரக்கூடிய வேதனை இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். இந்த ஆயத்துகளில் உள்ள விஷயங்கள் பொதுவாக அல்லாஹு தாலா மூமின்களுக்கு உபதேசம் செய்கிறான். நீங்க என்ன செய்யாதீங்க, அவர்களை போன்று ஆகிவிடாதீர்கள், யூதர்களை போன்று ஆகிவிடாதீர்கள், நசராக்களை போன்று ஆகிவிடாதீர்கள் என்பதாக நசீஹத் செய்கிறான். ஏன்னா அவங்க அல்லாஹ்வுக்கு பகிரங்கமாக மாறு செஞ்சாங்க, நபியுடைய கட்டளைகளுக்கு வழிபடலை, மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பரிகாசம் செய்தாங்க, சஹாபாக்களை பரிசா பரிகாசம் செய்தார்கள் என்றெல்லாம் வருகிறது. அப்போ இந்த இடத்துல என்னது, அவர்களை எந்த நேரத்திலையும் பின்பற்றக்கூடாது. தீயவர்களை பின்பற்றினால் அந்த பழக்கம் வரும், அல்லது அதனுடைய அந்த வாடை நம்மள்கிட்ட வந்துடும், அல்லது ஏதாவது ஒரு என்னது அதனுடைய சாயல் அதனுடைய தீமை வந்து சேர்ந்துடும். இப்போ அதனால என்னது அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களோடு முழுமையாக தவிர்த்து கொள்ளணும். இந்த மாதிரி விஷயங்கள் அதாவது அல்லாஹ்ல எதை ஏவுறானோ அதை அப்படியே செய்ய முயற்சி செய்யணும்.
அல்லாஹுடைய கட்டளைக்கிணங்க அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயங்களை என்ன செய்யணும், முழுமையாக வழிபட்டு நடக்கணும். அதில் தான் முழு வெற்றி இருக்குது. அதில் தான் என்னது நம்முடைய பாடங்களை விளங்கக்கூடிய அந்த தன்மையில் ஏற்படும் லேசாயிரும். அப்போ அதுக்காக எவ்வளோ முடியுமோ என்ன செய்யுது, அப்போ அதெல்லாம் என்ன செய்யுது, நம்ம வந்து இந்த இடத்துல பாடங்களை படிக்கக்கூடிய விஷயங்களை மனதில் நிறுத்தணும். நிறுத்தி என்ன செய்யுது, அதை என்ன செய்யுது, நாமும் அமல் செய்து பிறருக்கும் எத்தி வைப்பது. குறிப்பாக என்ன செய்யுது, அல்லா தஆலாவுடைய கட்டளைக்கு இணங்க நம்ம வந்து அல்லாஹ் யூதர்கள் செய்தது போல செய்யக்கூடாது. அல்லாஹ் ரசூலுடைய கட்டளை என்னவோ அதற்கு அதை செயல்படுத்தி கொண்டு செல்ல வேண்டும். இல்லைன்னு சொன்னால் கடுமையான வேதனை இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட வேதனைகளை விட்டு நம்மை பாதுகாப்பானாக, அவனை கோபப்படுத்தக்கூடிய செயல்களை விட்டு நம்மை பாதுகாப்பானாக, அவனுடைய திருப்தியை தரக்கூடிய செயல்களை செய்ய வைப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.